ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி சுண்டக்காய் வத்தல் எப்படி போடுறதுன்னு தான் வீடியோவை எடுத்து போடுறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வத்தல் மூணு நாள் நல்லா காஞ்சிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டைக்காயை போட்டு நசுக்கிக்கணும். ஃபஸ்ட்டே நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நம்ம நசுக்கிறதுக்கப்புறம் வாஷ் பண்ணோம்னா அந்த விதையெல்லாம் போயிடும், அப்புறம் டேஸ்ட் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நசுக்கி ஒட்டுக்க போட்டுட்டேன். நல்லா நசுக்கிட்டேன். இப்போ மோர் எடுத்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மோரில் தான் நல்லா ஊற விடணும். இந்த மோர் சுண்டுற வரையிலும் இதிலே போட்டு நல்லா சுண்டுனதுக்கப்புறம் வெயிலில் ஒரு நாள் காய வச்சு நல்லா காய வைக்கணும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து அப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு. இதில் நல்லா மருத்துவ குணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் எடுத்து சுண்டைக்காவை நல்லா நசுக்கி இது போல் செஞ்சு வத்தல் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு நாள் காரக்குழம்பு ரெசிபி போட்டு காமிக்கணும். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் காய வச்சு எடுத்து பொரித்து சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வத்தல் காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் வாணலில் வச்சுருக்கேன், பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மோர் ஊற்றினா இல்லைங்களா, அந்த மோர் நல்லா சுண்டுற வரையும் மூணு நாளும் காய வச்சு காய வச்சு அந்த மோர்லேயே திரும்ப திரும்ப அள்ளி போடணும். அந்த மோர் சுண்டுற அளவுக்கு போட்டுட்டு திரும்ப நல்லா காய வச்சு வத்தல் மாதிரி ஆக்கியாச்சு. இப்போ பொரிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிச்சாச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.